Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீ எதிர்பார்த்த ஒரு புதிய உறவு, நீ இத்தனை நாட்களாக காத்து கொண்டு இருந்த ஓர் உறவு உன் இல்லத்தில் நுழையும் நேரம் இது. நீ உயிராக நேசித்த உறவு ஒன்று தானாகவே உன் இல்லத்தில் நுழையப் போகின்றது. நீ இதுநாள் வரை எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து இருக்கின்றாய், எத்தனையோ சோதனைகளை சந்தித்து இருக்கின்றாய். ஏமாற்றங்கள், துரோகங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்து இருந்தன. அவை யாவும் இப்பொழுது கரையப் போகின்றது தங்கமே. எவ்வளவு கஷ்டம் வந்த போதிலும் நீ அனுதினமும் என்னிடம் வேண்டியது, நீ எதிர்பார்த்து உயிராக நேசித்த அந்த உறவு என்னை தேடி வர வேண்டும் என்று தான். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்கள் ஏற்கப்பட்டது தங்கமே. நீ எந்த உறவிற்காக காத்து கொண்டு இருந்தாயோ, எந்த உறவு உன்னுடைய அருகில் இருந்தால் உன் மனமும் நீயும் சந்தோஷம் அடைவாயோ, அதே உறவை உன் அருகில் நான் வரவைப்பேன். எவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் தருகின்ற பொழுதும் நீ அந்த உறவைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு என்னிடம் வந்துவிட்டால் நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் எளிமையாக தாங்கிக் கொள்வேன் என்று என்னிடமே நீ கூறுகின்றாய். இவ்வாறு நீ இருக்கையில் எனக்கு உன் மனம் புரியாதா என்ன தங்கமே? அந்த உறவு உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்று எனக்கு தெரியாதா? அதனால்தான் அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ அவருடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இதுவே இந்த அம்மாவின் ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்துமே உன்னை வந்தடையும். அதுவரை பொறுமையாக இரு. என்னை முழுமையாக நம்பி காத்திரு. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்திரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நீ உயிராக நேசித்த உறவு ஒன்று தானாகவே உன்னுடைய இல்லத்தில் வந்து இணையப் போகின்றது. மகிழ்ச்சியை கொண்டாடு தங்கமே. ஓம் சக்தி பராசக்தி.